அந்த மகாபாரத போர் நடக்கும் பொழுது எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. யாரு? நகுலன் இருக்கிறாரு, சகாதேவன் இருக்காரு, அர்ஜுனன், தருமன், பீமன் எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாரு, இந்த மகாபாரத போரை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. பக்கத்துல இருந்து ஆளாளுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நகுலன் அப்படி பண்ணிடலாமா, அர்ஜுனன் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சகாதேவன் மட்டும் சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னாராம், கிருஷ்ணா ஏன் இந்த உனக்கு இந்த கபடக்கண்ணா, ஏன் இந்த நாடகம்? மகாபாரத போரோட நோக்கமே இந்த மனித உயிர்களை குறைத்து பூமியை வந்து ஒரு அழகான மீண்டும் புது பூமியாக மாத்துறது தானே மகாபாரத போரோட நோக்கமே. அதையும் மீறி கட்டி போடணும்னு நினைச்சா ஒன்ன வேணா கட்டி போடலாம், ஒன்னைய கட்டி போட்டா வேணா மகாபாரத போர் நடக்காது அப்படிங்கிறார் சகாதேவன். உடனே கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டு, அப்படியா, என்னைய கட்டி போட்டுருவியா, என்னைய எப்படி கட்டி போடுவ அப்படின்னு சொன்ன உடனே கட்டி போடலாம், அன்புங்கிற கயிறால உன்னை கட்டி போட முடியும் அப்படிங்கிறாரு சகாதேவன். அப்ப எல்லோரும் மாறி மாறி சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அன்பு, அன்பு, அன்பு. இந்த இந்து மதம் மட்டும் இல்ல, எல்லா நபிகள் நாயகமாக இருக்கட்டும், இஸ்லாமிய சமுதாயமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ சமுதாயமாக இருக்கட்டும், எல்லோரும் ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுங்கிறாரு இயேசுபிரான். புத்தர் என்ன சொல்றாரு? அன்பு, அன்பை மட்டும் கொடுங்க. இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே, பாசம் என்னும் பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் கருதி நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். கடவுள் எங்க வாழ்கிறாரு? கருணையுள்ள நெஞ்சில வாழ்கிறார்.